நீங்க வந்து உங்க லைஃபே ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து நாங்க என்ன பண்ணோம்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு தவிச்ச ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் உங்களுக்கு இருக்கா?
தவிச்சது வந்து நான் சூப்பர் சிங்கருக்கு வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு.
ம்.
என்ன பண்றது, ஒரு பக்கம் வந்து என்னோட கடன் பிரச்சனை, ஒரு பக்கம் வந்து இவருக்கு வேலை இல்லை, எனக்கும் இல்லை, நானும் அங்க போய் உக்காந்துட்டேன்ல, நானும் எதுவும் ஒர்க் பண்ண முடியல. அந்த கட்டத்துல தான் எனக்கு ரொம்ப அழுது இருக்கேன் நான். அந்த டைம்ல பணம் இல்லாம அழுது இருக்கேன்.
ம்.
அப்பதான் அழுது ஹெச்எம் கிட்ட கேட்கும்போது ஹெச்எம் தான் எனக்கு, ஹெச்எம் டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து எனக்கு அடிக்கடி பணம் அமுச்சிட்டே இருந்தாங்க. 2000 5000 அந்த மாதிரி அடிக்கடி நான் எவ்வளோ கேட்குறேனோ அந்த நிமிஷத்துக்கு அவ்வளோ அமுச்சிட்டே இருந்தாங்க எனக்கு. நான் எப்பப்பெல்லாம் கேட்குறேனோ அந்த விஷயத்துல நான் ஹெச்எம்க்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன் அவங்களுக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம பார்த்துருக்கலாம், எங்கே வேணாலும் பார்த்துருக்கலாம். நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவன் தான், 10th fail நான். எப்படி கிளாஸ் குறை சொல்ல முடியாது, அவங்க அவங்க வேலையை அவங்க செய்வாங்க.
ம்.
இப்போ நம்ம ஸ்கூலில் நாங்கள் போகிறோம், படிக்கலைன்னாக்கா அடிப்பாங்க. எதனால அடிக்கிறாங்கனாக்கா மண்டையில் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இந்த பெருமூச்சு ஸ்கூலில் தான் எப்படின்னு தெரில, சொல்ல முடியல, ஒரு குடும்பமாக பார்த்துக்கிறாங்க. இப்போ இப்போ நஸ்ரீன் மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளும் நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்க.
ம்.
அதுலேயே திறமையே அவங்களே குழந்தைங்கனால தான் எடுக்கிறாங்க. இவ அந்த காமராஜ், அம்பேத்கர் இதெல்லாம் அந்த மாதிரி ப்ரோக்ராம், அந்த பிறந்த நாள் அந்த மாதிரி வர ஏதாவது ஒன்று பேச சொல்லுவாங்க, பாட சொல்லுவாங்க.
ம்.
அதை வச்சு தான் டீச்சரும் ஹெச்எம் டீச்சரும் டீச்சர்ஸும் எல்லாத்துலேயும் டான்ஸிங் தான்.
எல்லாத்துலேயும் கலந்துப்பா நஸ்ரீன், பேச்சு போட்டிலையும் கலந்துப்பா, டான்ஸ்லேயும் கலந்துப்பா,
டான்ஸிங் கூட சூப்பராக பண்ணுவாள்.
ஓகே.
பாட்டுலேயும் கலந்துப்பா,
இவங்களும் பண்ணுவாங்க, இவங்க தங்கச்சி கூட பண்ணுவாங்க
ம்.
டிராயிங்லேயும் கலந்துப்பா, எல்லாத்துலேயும் கலந்துப்பா, எதுவுமே மிஸ் பண்ண மாட்டா.
டான்ஸிங். எல்லா குழந்தைங்களையும் தான் குழந்தை மாதிரி தான் பார்த்துப்பாங்க அந்த ஸ்கூலில்.
கவிதையில மட்டும் கலந்துக்க மாட்டா.
இந்த ரோடு கிராஸ் இப்போ ஸ்கூல் விட்டா கூட டீச்சர்ஸும் ஃபஸ்ட்டு அவங்க தான் வெளியே வருவாங்க.
ஓகே.
வந்து குழந்தைங்கள ரோடு கிராஸ் பண்ணி விட்டு
அவங்களுக்கு பின்னாடி தான் குழந்தைங்களே வருவாங்க. அவங்க போயிட்டு பிறகு தான் அங்கேருந்து திரும்பி ஸ்கூலுக்கே வருவாங்க.
நம்ம வந்து போய் ஆடிஷன் விடுறோம், பாப்பா பாடுறா, நல்லா பாடுறா நம்மளுக்கு தெரியுது. ஆனா 3வது ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது. இல்லை, நாங்களே ஷாக் ஆகிட்டோம்.
ம்.
நாங்கள் ஃபைனலுக்கு போகிறது எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். இருந்தாலும் ஒரு 4ல் 5ல் அந்த மாதிரி போயிடுவா பாப்பா அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். டக்குன்னு 3வதுலேயே அதிர்ச்சியாக போவான்னு சொல்லிட்டு நாங்கள் ஷாக் ஆகிட்டோம் கொஞ்ச நேரத்தில். அந்த இடத்துல வார்த்தையே வரல அந்த இடத்துல.
ம். ம்.
அந்த இடத்துல ஹெச்எம்மோ டீச்சர்ஸும் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. அவங்க இல்லாதது தான் ஒரு குறை.
நீங்க வந்து சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த மாதிரி அவருக்கு மழைக்காலம்லாம் வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு. ஏதாவது ஒரு மழைக்காலத்துல வந்து அவருக்கு வேலை இல்லை அப்படின்னா உங்க ஃபேமிலி எப்படி ஓடும்?
ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த டைம்ல.
ம்.
அந்த டைம்ல வந்து நான் என்னோட மிஷின் இதில் தான் வீட்டை சமாளிச்சுப்பேன்.
ஆமாம், நான் வேலைக்கு போகலன்னாக்கா இவங்க சம்பாதிக்கிறது தான். ஒரு நாளைக்கு 200 300 ஏதோ சம்பாதிப்பாங்க.
அந்த 300 ரூபாய் 200 ரூபாய் அது வச்சே பார்த்துப்போம் வீட்டை எப்படி இருந்தாலும்.
அது வச்சு தான்
இந்த லா லா வரிசையில கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்கல்ல, நீங்க கூட பாடுனீங்களே கீழே ஒரு பாட்டு, அந்த பாட்டு தப்பா எப்படி பாடுனீங்க, அப்புறம் கரெக்டா எப்படி வரும், அந்த மட்டும் பாடி காட்டுறீங்களா?
ஃபர்ஸ்ட் நான் தப்பா பாடுறேன். இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். இது தப்பு.
ஓகே,
உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் நான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து கரெக்டாக பாரு. இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சா?
தெரியுது தெரியுது.
என்ன சொல்லுங்க?
அப்புறமா சொல்றேன்.
அப்ப நான் உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். நான் சொன்ன உடனே கரெக்ட் பண்ணிப்பேன் அக்கா. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு தப்பாயிடுச்சோம். அதான் கொஞ்ச நேரம் தான் வரும், அது கொஞ்ச நேரம் தான் ஒர்க் ஆகும். அப்புறமா மறுபடியும் அதை ரெக்கார்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தால் எனக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். எனக்கு கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு ஜட்ஜஸ் பாராட்டி நல்லா ஸ்டேஜுக்கே வந்த பாட்டுன்னா நிலா.
அழகா பாடுனீங்க. ஓகே, இது வந்து மேல் வாய்ஸா இருக்கு நஸ்ரின். நீங்க எடுத்து பாடுறதுல எவ்வளவு தைரியம் உங்களுக்கு?
பாட்டு பாடிட வேண்டியதுதான்க்கா. மேல் ஃபீமேல் பிரிச்சுலாம் பார்க்க மாட்டேன் நான். இப்போ வாய்ஸ் தானேக்கா மாறுது, லிரிக்ஸ்லாம் ஒன்று தானே, அது பாடிடலாம் அக்கா. நான் சொல்லிட்டா எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு தான் பயமாக இருக்கும். அப்புறமா போக போக தான் பயமே போகும். எனக்கு ஃபஸ்ட்டே பயமாக இல்லை, போக போக பயம் வந்துச்சுக்கா.
இப்போ வந்து உங்களுக்கு காம்படிஷன்னா நீங்க யார் நினைக்கிறீங்க நஸ்ரினுக்கு?
எனக்கு வந்து 2 பேர் தான் தெரியுறாங்க.
யாரு?
சாராக்கா, ஆதி அக்கா. ஆனால் எங்கள் மம்மி சொன்னாங்க, அவங்க பற்றிலாம் பயப்படக்கூடாது, நம்ம நம்மளோட பாட்டை நம்ம நல்லா பாடிடணும், நம்ம நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் மம்மி. அப்போத்துலேருந்து தான் நான் அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கினேன். சோலக்கோயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி
வேலை வந்து விரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி, சேலை கட்டும் சேவத்த பொண்ணு சின்ன பொண்ணு செல்ல கண்ணு, மாலை போட வேணும்னு மாமங்கிட்ட மயங்கும் நின்னு, சித்திர முடிஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரியுமடி மச்சானோட கைராசி, காத்திருக்க ராப்பகலா எப்போ வரும் வைகாசி.
உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பாட்டு பாடுறது
எனக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அதான் எங்கள் லைஃப்பில் தான் எதுவுமே இல்லையே. நான் எங்கள் லைஃப்பில் வந்து துணி கூட ஒருத்தவங்க போட்டு கொடுத்த துணி தான் நாங்கள் போடுறது. எங்கள் வீட்டில் அவ்வளோ கஷ்டம் அப்போ. நாங்கெல்லாம் இதெல்லாம் எப்படி நினைக்கிறது, அதனால அது அப்படியே போயிடுச்சு.
நஸ்ரின், நீங்க பாட்டு மட்டும் பாடுங்க நஸ்ரின், அழகா எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்குறீங்க. யார் நஸ்ரின் சொல்லி தந்தாங்க?
அது பிறந்ததுல இருந்து வருது.
பிறந்ததுல இருந்து வருதா?
எங்க வயித்துல இருக்கும்போது நான் நிறைய பாட்டு கேட்பேன்.
அப்போ நான் டான்ஸ் ஆடுவேன் வயித்துல.
இதோ என் தங்கச்சி தான் சொன்னான்.
தங்கச்சி சொன்னாலா?
ஆமா.
ரெண்டு பேருக்காகவும் ஒரு பாட்டு பாடுங்க.
ஆராரு ஆரிரரு அம்புலிக்கு நீரி வரு, மூச்சு பட்டா நோகமுன்னு மூச்சடக்கி முத்தமிட்ட, நிழலு பட்டா நோகமுன்னு நிலவடங்க முத்தமிட்ட, தூங்காம நீ வீலக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசைகள் வீலக்கே அசையாம தூங்கு கண்ணே, ஆராரு ஆரிராரோ தங்கரக தேடி வரும்.
எனக்காவது தோணிருக்கா நஸ்ரின், அம்மா அப்பா நம்மளுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு?
தோணிருக்குக்கா.
எப்ப தோணிருக்கு?
நான் நிறைய பார்த்துருக்கேன். எப்போ தோணியிருக்கேன் டேட்லாம் தெரிலக்கா.
டேட் இல்லடா தம்பி.
அப்போது ஒரு நாள் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேனா, அப்போ வந்து அம்மா நான் நல்லா இல்லைனா கூட பரவாயில்ல, நீங்கள் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ.
நிறைய ஞாபகம் வச்சுருக்கேன். அப்பாவும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. நிறையா அப்பா வந்து எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் நல்லா படிக்கணும், நான் நல்லா படிக்கலை, நீங்கள் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்பா.
கண்டிப்பாக வருவாங்க.
எனக்கு வந்து
தெரியாது, நம்ம சொல்ல தேவையில்ல, கண்டிப்பாக வருவாங்க. டேலண்ட் அவ்வளோ டேலண்ட் இருக்குது இவ கையில்.
எங்க கிட்ட தான் வசதி இல்லை
இவளாலேயே இவளே இவ தங்கச்சியை பார்த்துப்பான்.
படிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு தான் வசதி இல்லை.
ஓகே.
நேற்று கூட அப்பா இதுதான் சொன்னார்.
எவ்வளோ மேலே மேலே போகிறாளோ அவளையும் அவன் தங்கச்சி விட மாட்டான். பூச்சிங்க ஜெய்ஹிந்த் யூடியூப் மேன்
ஒரு பாட்டு பிளே பேக் சிங்கரா சொன்னார்ல.
சொன்னாரா?
ஆமாம்,
தெரியாதா உங்களுக்கு?
நான் ரெண்டு படத்தில் பாடியிருக்கேன்க்கா.
பிளேபேக் சிங்கராவா?
ஆமா.
இமான் சார் மூலியமா
ஓ, என்ன பாட்டு பாடியிருக்கீங்க?
இன்னும் அது ரிலீஸ் ஆகலை.
ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து கோரஸ் பாடியிருக்கா.
கோரஸ் பாடியிருக்கேன்.
ஓ, nice.
அது என்ன, டீசல் படத்துல
திலுபர் ஆஜா டீசல், திலுபர் ஆஜா ஆஜா அந்த பாட்டு.
Okay okay okay. ஓ, கோரஸ்லாம் பாடிருக்கீங்க.
சிம்பு சார் பாடினாரு அந்த பாட்டில்.
கோரஸ். ஆமா.
Okay okay okay, nice. எவ்வளோ ப்ரௌடா இருந்துச்சு உங்களுக்கு அதை பத்தி சொல்லுங்க.
அது வந்து ஃபர்ஸ்ட் கூப்பிடும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இமான் சார் வந்து இவளை வந்து நஸ்ரீனு, சாரா, ஆத்யா, அப்புறம் காயத்ரி 4 பேருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு.
ஓ,
பாம் படத்தில் பாடியிருக்கேன்க்கா.
நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. வந்து சின்ன வயசுல நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனா இதெல்லாம் வந்து என் குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு இருக்குல்ல?
என்னோட லைஃப்லேயும் சரி, அவரோட லைஃப்லேயும் சரி, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம், துணிக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம், ஸ்கூல் பேகுக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரியெல்லாம் எங்கள் குழந்தைங்க படக்கூடாதுன்ட்டு நானும் உழைக்கிறேன், அவரும் உழைக்கிறார். அடுத்தவங்க போட்டு கொடுத்த துணி தான் நாங்கள் போடுவோம்.
ம்
ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கு கூட துணி எடுக்கிறதுக்கு வசதி இருக்காது எங்கள் வீட்டில், வருஷத்துக்கு ஒரு தடவை கூட.
ம் ம்
அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை கூட யார் துணி கொடுக்கும்போது எது நல்லா இருக்கோ அதுதான் எடுத்து வச்சுப்போம். இதுதான் நமக்கு ரம்ஜானுக்கு, இதுதான் பக்ரீத்துக்கு அப்படின்னு.
இவ பிறந்ததே கஷ்டம்தான் எங்களுக்கு. கஷ்டத்தில் தான் இதாகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இதுவாகணும். ரெண்டாவதும் பொண்ணு தான், சின்ன பொண்ணு பர்வீன் அவள் பேர்.
ம். ம்.
அவ பிறந்துட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு குழந்தையும் பார்த்துட்டு நாங்களும் இது பண்ணிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறமா சில பேருங்க சொல்லக்கூடாது தான், சில பேர் சொன்னாங்க ஒன்றுக்கே வழி கிடையாது பொண்ணு பிறந்ததுக்கு, ரெண்டாவது என்ன பண்ண போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஆனால் பொண்ணை பெற்றவங்க எப்போவுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. வளர வளர பொண்ணை பெற்றா எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு என்னை பார்த்து அவங்க கற்றுப்பாங்க.
<laughs> இப்ப வந்து நாங்க பார்த்தோம் ஷோலயே நஸ்ரின் வந்து இமான் சார் வந்து அவங்களுக்கு நிறைய ட்ரெஸ் தந்திருப்பாங்க. அவங்க பதிலுக்கு thanks சொல்லிட்டு அடுத்ததே வந்து நான் அடுத்து உங்களுக்கு நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு எந்த ஒரு குழந்தையும் அப்படி ஈஸியா சொல்ல மாட்டாங்கல்ல.
அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே அது கொடுக்குற பழக்கம் இருக்குது.
ஓ.
இப்போ அவங்க கிளாஸ்லேயே யாருக்காவது பர்த்டே அப்படின்னா, அம்மா பர்த்டேம்மா ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாள்.
ம்.
பெரிய அளவுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இருக்காது. 5 ரூபாய் டேரி மில்க்கு, அப்படி இல்லைன்னா ஒரு பென்னு அந்த மாதிரி வாங்கி கொடுத்து இந்தா கொடுத்துரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லிடுவேன். அதே பழக்கம் தான் அங்கேயே வந்துச்சு.
ஓகே.
நான் சின்ன வயசுலேருந்தே எல்லாருமே எனக்கு கிஃப்ட்டு தந்திருப்பாங்களா, என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் 5 ரூபா கிஃப்ட்டு, 5 ரூபாய் கிஃப்ட்டு பாக்ஸு நானே பேப்பரில் வரைஞ்சி பேப்பரில் பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ்லாம் பண்ணலாம் அந்த மாதிரி முயற்சி பண்ணி எங்கள் அம்மா கிட்ட சொல்லி வரைஞ்சி கொடுக்க சொல்லி முயற்சி பண்ணி நிறைய கிஃப்ட்டு நிறைய பேருக்கு தந்திருக்கேன் இந்த மாதிரி.
இப்போ ரொம்ப நேரமா அவங்க வந்து ஹெச்எம்னு ஒருத்தவங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. அவங்கள போய் நம்ம நிறைய பேசலாம், அவங்க கிட்ட போய் வாங்க. வணக்கம் மேம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்க ஸ்கூல்ல இருந்து வந்த ஒரு பொண்ணு வந்து தேர்ட் ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்க சூப்பர் சிங்கர்ல. எவ்வளவு ப்ரௌடா இருக்கீங்க நீங்க?
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா, ஏன்னா அவர் திறமைக்கேற்ற பரிசு கிடைச்சிருக்குது.
ஓகே.
அதனால ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம்.
ம்.
அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற ஸ்ரீவர்தினி மேமுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். ஃபுல்லா vijay tv டீமுக்கு உள்ள இருக்கிறவங்க வெளியே இருக்கிறவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஏழை பிள்ளைங்களை அவங்க கண்டிப்பா இனம் கண்டு வெளியேற்றிட்டு வராங்க. அதை பார்க்கும்போது தான் எங்களுக்கு அந்த உந்துதல் ஏற்பட்டது.
ம்.
கண்டிப்பா நம்ம பாப்பா போனா ஜெயிச்சுட்டு வருவா அப்படின்ற ஒரு புரிதல் எங்களுக்கு இருந்தது.
ஓகே.
கடவுளுடைய கிருபையால, என் குழந்தையோட திறமையால, அவருடைய இனிமையான இசையால எல்லாரையும் கவர்ந்திருக்கா. ஜட்ஜஸ்க்கு எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி சொல்லிக்கிறோம் அந்த தருணத்துல.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாரும் அவருக்கு நிறைய பங்களிப்பு, அவங்களுடைய பங்களிப்பு அப்படி சொல்ல முடியாது. முதல்ல அவங்க அம்மாவுக்கு முதல்ல thanks சொல்லணும். நாங்க அனுப்பும் போது கூட அவங்க அந்த கஷ்டம் பார்க்கல, குழந்தைய இட்டுட்டு போய் எப்படியா ஜெயிக்க வைக்கணும், அவங்களுடைய இதுவும் உழைப்பும் அங்க இருந்தது. அவங்க நிறைய பேர் இவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவங்களை தங்க வச்சிருக்காங்க அவங்க வீட்டுல. அந்த பாட்டி, தாத்தா பாட்டி எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் இந்த தருணத்துல.
ஆக்சுவலி வந்து எந்த ஒரு ஹெச்எம் இப்படி பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. Because வந்து படிப்பு வந்து ஸ்ட்ரிக்டா பாத்துக்கிறது தான் எங்களுக்கெல்லாம் மைண்ட்ல இருக்க ஹெச்எம்மா இருக்காங்க. ஆனா ஒரு குழந்தையோட டேலண்ட் வந்து நீ போ, நான் பாத்துக்கிறேன், நான் ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்றேன்ட்டு super singer ஆடிஷன் வரைக்கும் அனுப்புன ஒரு ஹெச்எம் நாங்க இப்பதான் பாக்குறோம். ஸோ அதை பத்தி கொஞ்சம் பேசுங்க.
எனக்கு vijay tv program neeya naana பார்ப்போம், சூப்பர் சிங்கரும் பார்த்துட்டு இருக்கோம். எங்க ஃபேமிலியே பார்ப்பாங்க. பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் விட டான்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இந்த அம்மாக்கு.
ஓ ஓகே.
அதனால டான்ஸ் மூலமா தான் ஓடியாந்துருவாங்க முதல்ல.
ஓ,
நீ பாடினாதான் டான்ஸ்ன்னு சொல்லி அப்புறம் அவங்க கிளாஸ் டீச்சர் நிர்மலா டீச்சர் தான் வந்து சரி நல்லா பாடுறா பாருங்க. இப்போ பாடுறது கேட்டோடனே எனக்கு அப்படியே அந்த ஞாபகம் வந்துடுச்சு. குழந்தை எந்த அளவாவது அனுப்பணும், அந்த காசு எவ்வளோ செலவு பண்றோம் சொன்ன மாதிரி அந்த காசு வந்து பெருசு இல்லை, அப்போ கொடுத்தது அதை தான் பெருசா சொல்றாங்க. ஆனா பிற்காலத்துல கொடுக்கறதெல்லாம் ஒன்றும் வரப்போறது இல்லை. அந்த ஒரு உதவி எல்லாருமே இப்போ யோசிக்கிறாங்க, நம்மளும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தருணம் வந்திருக்கு. அது மாதிரி கண்டிப்பா எனக்கு என் பொண்ணு மாதிரி எல்லாருமே கொடுப்பாங்க, இனிமேல்ட்டு நல்லா வருவாங்கன்னு நாங்க நினைக்கிறோம்மா.
நீங்க வந்து ஃபினான்ஷியலி நிறைய ஹெல்ப் பண்றீங்கன்றாரு அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்மா, நான் சொன்னதே ஃபர்ஸ்ட் தொடக்கத்திலேயே ஆடிஷன்ல இருந்து நீ லாஸ்ட் டாப் வரைக்கும் பாப்பா வர வரைக்கும் எங்களுடைய ஹெல்ப் உனக்கு இருக்கும். பண விஷயத்துல நீ பயப்படக்கூடாது, எதுக்குமே பயப்படாது. இவ என்ன வேணுமோ கேட்டு வா என்கிட்ட, இது வேணும் அது வேணும் கேட்பா. அவ என்ன கேட்கறாலோ வாங்கி தந்திருக்கோம். டீச்சர்ஸ் எல்லாமே எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்கம்மா, எது கேட்டாலும். அதனால அவங்க அவங்கவுங்க தரது எல்லாமே அவளுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன். எங்களால் முடிஞ்சது. அதனால குழந்தை நல்லா வரணும்.
நீங்க வந்து ஹெச்எம் பத்தி ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே மேம், சொல்லுங்க கொஞ்சம்.
எனக்கு இந்த மாதிரி ஹெச்எம் கிடச்சது என்னோட ப்ளஷர். என்னோட ஹெச்எம் மாதிரி எல்லா ஹெச்எம்ஸுமே வரணும்னு என்னோட ஆசை.
ஓகே, நீங்க இவங்க மட்டும் தான் சப்போர்ட் பண்றீங்களா இல்லை உங்க ஸ்கூலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்கன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் ஸ்கூல்லேயே வந்து படிப்பும் இருக்கு, பக்கத்து நடுவில் நிறைய கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறோம். அதில் வந்து பசங்களுக்கு கராத்தே கவர்மெண்ட் சார்பிலவே எல்லாமே, சிலம்பம், மற்ற பயிற்சி, கபடி, அது மாதிரி மற்ற விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் வந்துருச்சு.
இந்த மாதிரி கைண்டான பீப்புள்ஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். And thank you so much for the interview ma'am. Thank you.